Hi sweeties, welcome to Arul's World. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா Make up video தான். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு எப்பயுமே நம்ம ஸ்கின் கேர் தான் பண்ணிக்கணும். அதனால் நான் மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன் மட்டும் நான் போட்டுக்கிறேன். மாய்ஸ்சரைசர் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் வந்து அக்வாலாஜிக்காவோட சன்ஸ்க்ரீன் போட்டுக்கிறேன். ஸோ இந்த சன்ஸ்க்ரீன் வந்து செம்ம வாட்டர் பேஸாக இருக்கும். ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு வந்து ஃபவுண்டேஷன் மாதிரியே இருக்கும். பட் ஆனால் ஃபவுண்டேஷன் இல்லை, சன்ஸ்க்ரீன் தான். இது வந்து விட்டமின் சி அண்ட் நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து ஒரு விதமான ஹைட்ரேட்டிங் கொடுக்கும். கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்க, மேக்கப்புக்குமே நல்லாயிருக்கும்னு சொல்லி தான் நான் இதை போட்டேன். ஸோ இதை ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டு முடிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதையும் நல்லா காய விட்டுட்டு ப்ரைமர் தான் போட போகிறேன் இப்போ நான். ஸோ ப்ரைமர் வந்து இன்சைடோட ப்ரைமர் தான் போடுறேன் நான். ஸோ கன்னத்தில், நெத்தியில், அந்த வேக்கிற இடத்துல, அந்த ஓப்பன் போர்ட்ஸ் இருக்கிற இடத்துலலாம் மோஸ்ட்லி நான் கவர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி தான் புதுசு வாங்கினேன். ஆக்சுவலி காலியாக போயிடுச்சு. என்னோடய ஃபேவரட் ப்ரைமர்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ பிகினர்ஸ் யாருனாலுமே இந்த ப்ரைமரை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லிப் பாம் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா லைட் வந்து கட் ஆகிடுச்சு, அதாவது கலர் மாறிடுச்சு. அதனால வந்து நான் வந்து லைட்டை வந்து ஜன்னல் பக்கம் திருப்பிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நான் கன்சீலர் போட்டு ஃபேஸில் வந்து இருக்கிற அந்த டாட்ஸு, அப்புறம் என்னோடய கலர் கரெக்ட் இடத்த எல்லாத்தையுமே நான் நல்லா கன்சீல் பண்ணி நல்லா ப்ரெஷ்ஷை வந்து நல்லா டேப் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ நல்லா பேஸை வந்து நம்ம நல்லா இது பண்ணினாலே போதும். ஸோ அதனால் அதை ஃபேஸ் ஃபுல்லாக இது பண்ணிக்கிறேன். நான் எந்த வித ஃபவுண்டேஷன் எதுவுமே போடல, ஜஸ்ட் கன்சீலர் போட்டு இது பண்ணிப்போம் நம்ம. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் பியூட்டி பிளெண்டர் வச்சு நல்லா டேப் பண்ணி எடுக்கணும், அதுதான் மெயினு. ஸோ நல்லா நம்ம என்ன பண்ணிக்கணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா பியூட்டி பிளெண்டர் வச்சு நல்லா டேப் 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 பண்ணிக்கணும். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு வந்து எக்ஸஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நல்லா ஈவனாக காட்டும் நம்ம ஸ்கின்னுக்கு. ஸோ அது உண்மை தான். அது மட்டும் இல்லாமல் பியூட்டி பிளெண்டரை நல்லா ஈரமாக்கிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்னோடய கலரை விட ஒரு ஷேட் அதிகமாக இருக்கிற கன்சீலரை எடுத்து நான் வந்து என்ன பண்ணுறேன்னா என்னோடய ஹைலைட்டிங் பாயிண்ட்ஸில் வந்து நான் போட்டுக்கிறேன். ஸோ அந்த எங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு கீழே, நெத்தியில், மூக்கு நடுவில், நாடியில், இந்த மாதிரி இடத்துல போட்டு அதையுமே நல்லா டேப் டேப் பண்ணி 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 எடுத்துப்போம். டேப் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடம்லாம் கொஞ்சம் நல்லா எப்படி சொல்ல ஹைலைட்டிங்காக தெரியும் நமக்கு, நல்லா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ அதையுமே பியூட்டி பிளெண்டர் வச்சு நல்லா நம்ம இது பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து காம்பேக்ட் பவுடர் போட்டு தான் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் செட் பண்ணிக்கிறேன். காம்பேக்ட் பவுடர் வந்து மேப்ளினோட காம்பேக்ட் பவுடர் தான் நான் யூஸ் பண்ணுறேன் இப்போ. ஸோ அது உண்மைக்குமே நல்லா இருக்குது காம்பேக்ட் பவுடர். ஸோ ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா ஈவனாக அப்ளை பண்ணியிருக்கேனான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அப்ளை பண்ணியாச்சுன்னு தெரிஞ்சதும் அடுத்து வந்து ஐப்ரோ தான்.
ஐப்ரோ தான் இம்பார்ட்டன்ட். நான் கொஞ்சம் த்ரெட் பண்ணாதனால எனக்கு ஒழுங்காக ஐப்ரோ போட வரலை இந்த வாட்டி. ஸோ அதனால் த்ரெட் பண்ணணும், நாளைக்கு போய் த்ரெட் பண்ணணும். த்ரெட்டிங் பண்ணிவிட்டு நம்ம ஐப்ரோ
ஐப்ரோ வரைஞ்சோம் அப்படின்னா ஐப்ரோ வந்து நல்லா ஷேப்பாக வரும். நான் த்ரெட்டிங்குமே பண்ணலை. ஸோ நாளைக்கு தான் போய் த்ரெட்டிங்குமே பண்ணணும். அண்ட் வந்து ஐ மேக்கப் தான். ஸோ மார்ஷ் அப்படிங்கிற ப்ராண்ட்லேருந்து நான் நியூ ஐஷேடோ பேலட் வாங்கியிருந்தேன். ஸோ நான் வந்து ஒரு சிமெண்ட் கலரில் கட்டுறதுனால நான் ஒரு நியூட் ஷேடில் போட்டு லைட்டாக கிளிட்டர் பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதே மாதிரி நியூட் ஷேடை வந்து நான் பேஸாக போட்டு அப்புறம் இந்த மாதிரி கோல்டு, அப்புறம் ஒரு மாதிரி காப்பர் கலரில் இருந்துச்சு ஒரு ரெண்டு ஐஷேடோ, அதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டேன். ஸோ என்னோடய ஐ மேக்கப் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குள்ளே லட்சுமி வெளியில் போயிட்டு வந்து அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிட்டான். நம்ம வீடியோ ஏதோ கதைலாம் சொல்லிகிட்டு இருந்தான். புது காரை வச்சுட்டு வந்துட்டு விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதை பேசிகிட்டு இருந்தான். நான் வந்து என்னோடய மேக்கப் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் வீடியோ எடுக்கிறதே அவன் நோட் பண்ணலன்னு நினைக்கிறேன். பின்னாடி நின்று கதையாக பேசி சட்டையெல்லாம் ஊத்தான். ஸோ அதெல்லாம் கட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட்டர் தான் போட்டுட்ருக்கேன். ஸோ நம்ம வீடியோ எடுக்கிறதுனால, ரீல்ஸ் எடுக்கிறதுனால ஹைலைட்டிங்லாம் போட்டோம் அப்படின்னா நல்லா தெரியும். ஃபில்டர் போட்டு தான் போடுவோம். பட் இருந்தாலும் அதுக்கு நம்ம இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் நமக்கு. அடுத்து வந்து லிப்ஸ்டிக் தான். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டார்க் ஷேடு வச்சு நான் லிப் லைனர் மாதிரி நான் வரைஞ்சிக்கிறேன். சட்டை போடாமல் ஒருத்தன் நடந்து வந்துக்கிட்டு இருக்கான் அந்த சைடில் இருந்து. அதுக்கப்புறம் நடுவில் வந்து லைட் கலர் நான் போட்டுக்கிறேன். ஆக்சுவலி கேமரா ஆனில் இருக்குன்னே அவனுக்கு தெரியல. ஸோ அடுத்து வந்து நான் சாரியும் கட்டிட்டு வந்தாச்சு. ஸோ சாரீ இது என்ன சாரின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிமெண்ட் கலர் சாரீ. அதுக்கு வந்து நான் ஒரு ரெடிமேட் ப்ளவுஸ் தான் போட்டிருக்கிறேன். ஸோ ஹேர் ஸ்டைல் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஹேர் ஸ்டைலுமே பண்ணியாச்சு. பண்ணி கம்மல் செயின் எல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு பஃப் வச்சுருக்கேன். பஃப் வச்சு போட்டு சந்தனம் குங்குமம் அனைத்தும் வைத்து விட்டேன். ஸோ இந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் நம்மளோட காஸ்டியூம் மேக்கப்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சமையல் வீடியோ கேட்குறீங்க, கண்டிப்பாக போடுறேன். அண்ட் கொஸ்டின் ஆன்சர் வீடியோவும் போட சொல்கிறீங்க என்னோடய சேனலில், கண்டிப்பாக போடுறேன். உங்களுக்கு என்ன கொஸ்டின் வேணுமோ கேளுங்க, போடுறேன். ஸோ இதுதான் என்னோடய ஃபைனல் அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லுங்கள். சாரியுமே ஒரு காட்டன் சாரீ தான். இந்த சாரீ நம்மக்கிட்ட அவைலபிளாக இல்லை. நம்மக்கிட்ட இந்த ஃப்ளவர் தான் அவைலபிளாக இருக்குது. நான் வச்சுருக்கிறது வந்து 1.5 மீட்டர் ஃப்ளவர். என்னோடய கூந்தலுக்கும் தாண்டி நான் வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள். நல்லா இருக்கா? 1.5 மீட்டர் ஃப்ளவர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.